வணக்கம். நம்மில் பலர் ஜலதோஷம் பிடித்து காய்ச்சல் வரும்பொழுது மட்டும்தான் வெந்நீரை அருந்துவோம். வெந்நீர் என்றால் காய்ச்சல் இருக்கும் பொழுது மட்டும்தான் என்ற எண்ணம் பலரிடமும் உண்டு. ஆனால் வெந்நீரை தினமும் பருகும் பொழுது உடலை சுத்தம் செய்வது மட்டுமன்றி வேகமாக வயது ஆவதை குறைத்து என்றும் இளமையாக வைக்கும் தன்மை வெந்நீருக்கு உண்டு. இந்த வீடியோவில் வெந்நீரை எப்படியெல்லாம் பயன்படுத்தி நலமாக வாழலாம் என்பது பற்றி பார்ப்போம். தினமும் காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் வெந்நீர் குடிப்பதால் பலவித malachsikkal பிரச்சனைகள் தீரும். வெந்நீரால் இரத்த ஓட்டம் சீராவது மட்டுமன்றி நரம்பு மண்டலத்தின் ஓரத்தில் உள்ள கொழுப்புகளும் குறைந்துவிடும். உடற்பயிற்சி மையத்திற்கு சென்று போராடாமல் எளிதில் உடல் எடையை குறைக்க சிறந்த வழி வெந்நீர் குடிப்பதுதான். மேலும் மதிய நேர சாப்பாட்டிற்கு பின் சிறிது வெந்நீர் பருகினால் இதயத்தில் சேரக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் அகன்றுவிடும் என ஆய்வுகள் கூறுகிறது. பொதுவாக நிறைய பெண்களுக்கு ஏற்படுகின்ற பொதுவான ஒரு பிரச்சனை மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வயிற்று வலி. அந்த சமயத்தில் சூடான நீரை அடிக்கடி குடித்து வந்தால் மாதவிடாயினால் ஏற்படும் வலி வெகுவாக குறையும். அடுத்ததாக பலருக்கு பகல் முழுவதும் வேலை பார்த்துவிட்டு இரவு ஆனதும் களைப்படைந்து உடல் வலிக்க தோன்றும். அது போன்ற நேரங்களில் வெந்நீரில் கொஞ்சம் சுக்குத்தூள், பனங்கற்கண்டு போட்டு குடித்து பாருங்கள். உடல் வலி பறந்துவிடும், தூக்கமும் நன்றாய் வரும். வெயிலில் அலைந்துவிட்டு வீட்டிற்கு வந்தவுடன் சில்லென்ற ஐஸ் வாட்டரை தவிர்த்து ஒரு டம்ளர் வெந்நீரை சாப்பிட்டு பாருங்கள். அலைச்சலினால் ஏற்பட்ட களைப்பு நீங்கி தாகமும் தீர்ந்துவிடும். வெளியில் சென்றபோது சாப்பிட்ட எண்ணெய் பலகாரம், இனிப்புகள் போன்றவை எளிதில் செரிமானமாகி உடலை நோயிலிருந்து பாதுகாக்கும். அடுத்ததா உணவு உண்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு வெந்நீர் குடித்து வந்தால் உடல் எடை குறையும். கால் வலி உள்ளவர்கள் கால் பொறுக்கும் அளவிற்கு வெந்நீரை ஒரு டப்பில் விட்டு அதில் 2 தேக்கரண்டி கல் உப்பை போட்டு கலக்கவும். அதில் கால் பாதங்களை 15 நிமிடங்கள் வைத்து எடுத்தால் கால் வலி பறந்தே போய்விடும். வெந்நீர் குடித்தவுடன் நம் உடல் வெப்பநிலை உயர்கிறது. அது உடனடியாக வியர்வையாக உடம்பை விட்டு வெளியேறுகிறது. இதனால் உடம்பில் உள்ள நச்சுத்தன்மைகள் அனைத்தும் வெளியேற்றப்பட்டு உடல் சுத்தமாகிறது. வெந்நீருடன் சிறிது எலுமிச்சை சாற்றை சேர்த்து கொண்டால் இன்னும் பலன் அதிகம். அடிக்கடி வெந்நீர் குடிப்பதால் முடிகள் நன்றாக வளர்வதுடன் முடிகளின் வேர்களும் சுறுசுறுப்பாகி மேலும் முடிகள் வளர வழிவகுக்கும். நம் உடலில் இரத்த ஓட்டம் சீராக இல்லையென்றால் அது பலவிதமான உடல் நலக்குறைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் வெந்நீரை தொடர்ந்து குடித்து வந்தால் இரத்த ஓட்டம் சீராகும். மேலும் நரம்பு மண்டலத்தின் ஓரத்தில் தேங்கியுள்ள தேவையில்லாத கொழுப்புகளும் வெந்நீரில் கரைந்துவிடும். அடுத்து முக்கியமாக இதய நோய் உள்ளவர்கள் இரவு படுப்பதற்கு முன் ஒரு டம்ளர் வெந்நீரை பருகினால் தூக்கத்தில் ஏற்படும் மாரடைப்பை தடுக்கும் என்று ஆய்வுகள் கூறுகிறது.
இனி தினமும் வெந்நீர் அருந்தும் பழக்கத்தை ஏற்படுத்தி நோயின்றி வாழ்வோம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.